ஐயா, அதாவது
திமுக ஆட்சியிலே ஸ்டாலின் சபரீசன் உதயநிதி ஸ்டாலின் ஆட்சியிலே பொய்மை தலைவிரித்தாடுகிறது. அடிக்கடிக்கு அம்மையும் நகரம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் திருப்பி திருப்பி பொய்யை பேசினா மக்கள் அதை உண்மைன்னு நம்பிடுவாங்கிற தத்துவம் தான் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுடைய கொள்கை. அந்த அடிப்படையிலே மதுவை படிப்படியாக ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மது, கள்ளச்சாராயம், போதைப் பொருளில் பல இன்னுயிர்களை பறிக்கின்ற அளவிற்கு மது போதைப் பொருள் சாவுகள் அதிகமாக நடக்கிற மாநிலம் திமுக ஆட்சி நடக்கின்ற தமிழகம். அவ்வளவுதான் பதில்.
சார், இப்போ உளுந்தூர்பேட்டையில நடந்த அந்த போதை ஒழிப்பு மாநாட்டுல நிறைய பேரு ஃபுல்லா சரக்கு அடிச்சு தான் வந்ததாகவும், அதே நேரத்துல பெண் போலீஸ் எல்லாம் அவங்க தவறுதலா நடத்தியதாகவும், பெண் போலீஸ் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை, பெண் போலீசுக்கு அவர்கள் கற்புக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை. நான் ஏற்கனவே சொன்னதை போல் இந்தியாவே தலை குனி குனியக்கூடிய அளவிற்கு நடப்பது ஸ்டாலின் சபரீசன் உதயநிதி ஆட்சியிலே. எனவே இதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. பெண்களுக்கும் பாதுகாப்பு பாதி பாதுகாப்பில்லை, போலீசுக்கும் பாதுகாப்பில்லை, பெண் போலீசுக்கும் பாதுகாப்பில்லை. போதைப் பொருளை இந்தியாவிலே அதிகமாக விற்பதும் திமுக காரங்க தான். மதுவை, கள்ள மதுவை அருவி போல் பரவவிட்டு தமிழக மக்களை அழிப்பதும் இளைய சமுதாயத்தை ஒழிப்பதும் திமுக தான், ஸ்டாலின் தான், உதயநிதி ஸ்டாலின் தான், சபரீசன் தான்.
ஐயா
சார், அது போன்ற நாம் தமிழர் அது அது போன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொள்கையை தான் நீங்க வந்து அதிமுக ஃபாலோ பண்றீங்க. அதாவது சுவர் விளம்பரத்தெல்லாம் அவங்கள பார்த்து கத்துக்க சொல்லி சொல்றீங்க. ஆனா சுவர் விளம்பரத்தெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் செய்வது போல அதிமுக கட்சி ஆட்கள் செய்யணும், அவங்கள பார்த்து கத்துக்குங்க அப்படின்னு நீங்க.
என்னங்க என்னென்ன நாங்க சுவர் விளம்பரங்களை ஏராளம் ஏராளம் நாங்களும் செய்தோம். பிசிகேவுக்கு டிவிக்கள் இல்லை, பத்திரிகைகள் இல்லை, சுவர் விளம்பரங்களை நம்புகிறார்கள். இந்த மாவட்டத்துல அந்த பணியை செய்யணும்ட்டு எங்க உள்கட்சி பிரச்சனை, அதை சொன்னோம். இதை நீங்க பெரிய அரசியலாக்க வேண்டாம்.
ஐயா, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தேர்தல் அறிக்கையில தமிழகத்தை பூர்ண மதுவிலக்கு கொடுப்பான்னு சொல்லிட்டு நீங்க அறிவிக்க முடியுமா? அதிமுக அறிவிக்குமா?
பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிடுவோம். அப்போது எத்தகைய அற்புத அறிக்கையாக edapadiyar அறிக்கை இருக்கும் என்பதனை பொறுத்திருந்து பாருங்கள்.
பூர்ண மதுவிலக்கு இருக்குன்றீங்க அதிமுக தேர்தல் அறிக்கையில.
பொறுத்திருந்து பாருங்கள்.
அப்ப உறுதியா அதிமுக வர சொல்ல முடியாது. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா மது கடையை மூடுவோம்னு.
என்னங்க? அது உங்களுடைய கருத்து. திமுக காரர்கள் தூண்டுதலில் கேட்கப்படும் கேள்வியாக கூட இருக்கலாம். எங்களுடைய கருத்து மக்கள் விரும்பக்கூடிய அற்புதமான அறிக்கையாக மதுவிலக்கு கொள்கை இருக்கும்.
சார், இப்போ உங்க கட்சியை சேர்ந்தவங்க பேசும்போது நாம் தமிழர் கட்சியிலேயோ விஜய் கட்சியிலேயோ நீங்க நம்மளோட உறுப்பினர் பல பேர் போறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க வந்து
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது அவர்களே சீமானவர்களே சொல்லுகிறார், ஆறுல இருந்து எட்டு சதவீத உறுப்பினர்கள் மக்கள் தான் வாக்காளர்கள் தான் அவர்களிடம் இருக்கின்றார்கள் என்று. எனவே அப்படிப்பட்ட நிலையிலே எங்கள் கட்சிக்காரர்கள் எம்ஜிஆரை விரும்புகின்றவர்கள், அம்மாவை விரும்புகின்றவர்கள், எடப்பாடியை விரும்புபவர்கள், எங்கள் கொள்கையின் அடிப்படையில் இருக்கின்றவர்கள் எதற்காக சீமான் கட்சிக்கு போக வேண்டும், மற்றவர்கள் கட்சிக்கு போக வேண்டும்? இதெல்லாம் குதர்க்கமான கேள்வி என்று நான் எடுத்துக்கொள்வேன்.
நன்றி.
அதிமுக பெண்கள் ஓட்டு வந்து சரிவுன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம்?
என்னங்கய்யா,
பெண்கள் ஓட்டு வர வந்து சரிவாக இருக்கிறது.
பெண்கள் ஓட்டு எங்களுக்கு சரிவில்லை, பெண்கள் ஓட்டை உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.